இப்போது சின்னத்திரை ரசிகர்களினுடைய ட்ரீம் பாயா பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலினுடைய ஹீரோ முத்து தான் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் இப்போ சீரியலை விட்டு விலகுறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வைரலாகுது. அதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்திருக்கிறாரு. ஸோ காரணம் இதுதான். ஸோ என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சிறகடிக்கும் ஆசை அப்படிங்கிற சீரியல் பார்த்தீங்கன்னா முந்நூறு எபிசோட்ஸை தாண்டி வெற்றிகரமாக வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக இந்த வெற்றியை தொடர்ந்து லைவ்ல பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா பலருமே வந்துட்டு பதில் கொடுத்துட்டு வராங்க. அப்போது வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் இருந்து எப்போ விலகுவே அப்படிங்கிறது குறித்து ஒரு விளக்கத்தை வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுதான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டு பேசப்பட்டு வருது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் டிஆர்பியில் முதலிடத்துல ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சிறகடிக்கும் ஆசை சீரியல் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. கிராமப்புறங்கள் அண்ட் நகர்ப்புறங்களில் இந்த சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக முத இடத்துல இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் முத்துவா ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்சவர் தான் நடிகர் வெற்றி வசந்த். ஸோ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எபி இந்த சீரியல் வந்துட்டு முந்நூறு எபிசோட்ஸை எட்டினதுமே அந்த மகிழ்ச்சியை ரசிகர்களோட ஷேர் பண்ணியிருந்தார் இவர். சிறகடிக்க ஆசை சீரியலில் முந்நூறாவது எபிசோடை கொண்டாடுற விதமாக தான் மீனா அண்ட் முத்துவுக்கு மறுபடியும் திருமணம் நடக்கிறது போல ஒரு மகிழ்ச்சியான ஒரு எபிசோடை வந்துட்டு வச்சுருந்தாங்களாம். அதை தொடர்ந்து இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அதிரடியான பிரச்சனைகள் எல்லாமே வெடிச்சிட்டு இருக்குது. ஏற்கனவே இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அதனால முத்துவுக்கும் ஸ்ருதிவுக்கும் சண்டை வருது. அதே போல் அடுத்ததாக மீனாவோட தம்பி தான் விஜயாவினுடைய பணத்தை திருடிட்டு போனது அப்படிங்கிற உண்மையும் பார்த்தீங்கன்னா இப்போ முத்து கண்டுபிடிக்கிறாரு. இப்படியான நிலையில இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரபரப்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக தான் இன்ஸ்டாகிராம் லைவ்ல பார்த்தீங்கன்னா முத்து அப்படிங்கிற வெற்றி வசந்த் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அப்போ அவர் பேசும்போது, ஏற்கனவே நான் இதே போல் லைவ்ல வந்திருக்கேன், ஆனால் நூறாவது எபிசோடு முடிவு லைவ்ல வந்தேனா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. ஆனால் இரநூறாவது எபிசோடு அன்னைக்கு லைவ்ல வந்திருந்தேன். ஸோ அதே போல் என்னுடைய பிறந்த நாளுக்கும் ஒரு லைவ் வந்து ரசிகர்கள்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறமும் பலர் எனக்காக கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ என்னால் பதில் தான் கொடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி கொஞ்ச நேரம் உங்கள் கூட பேசலாம் அப்படிங்கிற மாதிரியா இருக்கேன். உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் இந்த மாதிரியா சொல்ல. அதுக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேள்விகளை வந்துட்டு கேட்டுட்டு வந்தாங்க. ஸோ அதில் ஒரு ரசிகர், நாங்கள் உங்களை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கேள்வி கேட்க, அதுக்கு வெற்றி பார்த்தீங்கன்னா, நான் இப்போது சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும் இல்லாமல் ஒரு சில வெப் சீரிஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சில திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த அதை நீங்கள் திரையில் பாருங்கள், அதில் எனக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்க இந்த மாதிரியா பேசியிருந்தார். அதை தொடர்ந்து இன்னொரு ரசிகர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் திரைப்படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறதுனால இனி சீரியலில் தொடர்ந்து நடிப்பீங்களா, இல்லை அப்படின்னா எப்போ இந்த சீரியல்ல இருந்து விலகுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான கொஸ்டினை கேட்டிருக்கிறாரு. ஸோ அதுக்கு வெற்றி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் இப்போ பேசுகிறத நீங்கள் ரெக்கார்ட் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நான் இந்த சீரியல்ல இருந்து எப்போதுமே விலகவே மாட்டேன்.
இந்த சீரியல் இன்னும் எத்தனை வருஷம் ஒளிபரப்பானாலும் சரி, அதில் சுபம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வர வரைக்குமே நான் கதாநாயகனாக இருந்துக்கிட்டே தான் இருப்பேன். இந்த சீரியல் தான் எனக்கு ஒரு மறு வாழ்க்கையே தந்திருக்குது. அதனால் நான் இதை விட்டு போவே மாட்டேன். எனக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் வந்தாலும் சரி, அதை நான் சைடாக வச்சுக்குவேனே தவிர எனக்கு எப்போதுமே இது சிறகடிக்க ஆசை சீரியல் தான் மெயின் வேலை. இதை விட்டுட்டு போகிற எண்ணமே எனக்கு கிடையாது. இந்த மாதிரியா தெளிவாக பார்த்தீங்கன்னா வெற்றி வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம ஃபேன்ஸ் பயங்கர ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.